போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் அவரது நண்பருடன் சேர்ந்து தனது காரை வடகரை பகுதி வரை எடுத்து சென்று நகைகளை திருடியதாக நிகிதா புகார் அளித்த நிலையில் அவரது கார் கோவில் பார்க்கிங்கை விட்டு கூட வெளியே செல்லவில்லை என CBI விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வம். வணக்கம் செல்வம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக அஜித்குமார் கொலை வழக்கில் CBI விசாரணையில் திடீர் திருப்பம். நிகிதாவின் கார் பார்க்கிங்கை விட்டு வெளியே செல்லவே இல்லை என CBI விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சாமி கும்பிட வந்த நிகிதாவின் காரில் இருந்து நகை திருட்டு சம்பந்தமாக விசாரணையில் பாதுகாப்பு ஊழியர் அஜித்குமார் விசாரணையின் போது உயிரிழந்தார். ஜூன் 27ஆம் தேதி காலை 9 மணிக்கு கோயிலுக்கு வந்த நிகிதாவின் காரை பார்க் செய்து தருமாறு அஜித்குமாரிடம் கூறி சாவியை ஒப்படைத்துள்ளார். அருகில் இருந்த ஆட்டோ டிரைவர் அருண்குமாரிடம் சாவியை கொடுத்து காரை கோயில் எதிரே உள்ள பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு 5 நிமிடத்தில் சாவியை நிகிதாவிடம் அஜித்குமார் கொடுத்து விட்டார். ஆனால் நிகிதா கொடுத்த புகாரில் கார் சாவியை நீண்ட நேரம் கழித்து தந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் காரை அஜித்குமார் அவரது நண்பர் ஆட்டோ டிரைவர் அருண்குமாரும் சேர்ந்து ஓட்டி வந்ததாக தெரிவித்தனர். CBI அதிகாரிகளுக்கு முதல் நாள் விசாரணையில் சிசிடிவி கேமராக்களில் கார் வந்ததாக தெரியவில்லை. வடகரை பகுதியிலிருந்து மடப்புரம் பகுதி வரைக்கும் உள்ள சிசிடிவி கேமராக்களை அனைத்தையும் பார்த்துவிட்டனர். கார் நிகிதாவே ஓட்டி சென்று மீண்டும் அவர் ஓட்டி வந்ததாக இருந்தது. மேலும் சிசிடிவி காட்சிகள் சாட்சிகளின் வாக்குமூலத்திற்கு பிறகு நிகிதாவின் காரை பார்க்கிங்கில் நிறுத்தி சாவியை ஒப்படைத்துள்ளார். மீண்டும் பார்க்கிங்கில் இருந்து எடுத்து வந்து கொடுத்துள்ளார். எனவே கோயிலுக்கு நிகிதா காரில் வந்த பின் கோயிலை விட்டு கார் வெளியே எங்கும் செல்லவில்லை என்பதே தெரிய வந்துள்ளதாக செய்தியில் தகவல் தெரிய வெளியாகி உள்ளது.
நன்றி செல்வம் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.